மகா பெரியவாளோட தினசரி ஆசார அனுஷ்டானத்தில் ரொம்ப விசேஷமானது சந்திர மௌலீஸ்வர பூஜை. ஆச்சாரியர் அதை கொஞ்சம் கூட ஆச்சார குறைபாடு இல்லாமலும் மனப்பூர்வமாகவும் செய்வார். சர்வேஸ்வரனோட அம்சமான periyava அந்த சர்வேஸ்வரனுக்கு செய்கிற பூஜையை பார்க்கறதுக்காகவே ஏராளமானோர் வருவா. அவாளில் பலரும் வில்வதளம் புஷ்பம்னு சிரத்தையாக கொண்டு வந்து கொடுப்பா. அதையெல்லாம் பூஜைக்கு பயன்படுத்திப்பார் periyava. ஒரு சமயம் periyava Trichy பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் முகாமிட்டிருந்தா. அந்த சமயத்தில் ஒரு நாள் மகா பெரியவாளோட பூஜைக்காக சாதாரண பக்தர் ஒருத்தர் ஒரு பெரிய கூடை நிறைய சரக்கொன்றை பூவை கொண்டு வந்து கொடுத்தார். அதை பார்த்ததுமே பெரியவாளோட வதனத்தில் ஒரு மலர்ச்சியும் பிரகாசமும் வந்தது. அதை எல்லோருமே கவனிச்சா. காரணம், கொன்றை பூவால் ஈஸ்வரனுக்கு அர்ச்சனை செய்கிறதும் அதை அவருக்கு சூட்டுறதும் ரொம்ப விசேஷமானது. ஆனால் கொன்றை புஷ்பம் அபூர்வமாகத்தான் கிடைக்கும். அப்படி விசேஷமானதை கொடுத்ததால் தான் periyava ரொம்ப சந்தோஷப்படுறாங்கிறதை புரிஞ்சுண்டா. periyava ஒன்றும் சொல்லலைனாலும் ஆளாளுக்கு அந்த பக்தரை பாராட்ட ஆரம்பிச்சா. பொன்னார் மேனியன் செஞ்சடையில் அணியக்கூடிய அற்புதமான புஷ்பம் எல்லாம் அதோட பெருமையை சொன்னா. ஆனால் அந்த பக்தருக்கு அதெல்லாம் ஒன்றும் புரியலை. ஆனால் அந்த புஷ்பம் ரொம்ப ஒசத்தியானதுன்னு மட்டும் புரிஞ்சுது. அதனால் அந்த பக்தர், சாமி, இது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பூக்குதுங்க, நான் தினமும் வேண்டுமானாலும் கொண்டு வந்து தர்றேங்க அப்படின்னார் பவ்யமாக. அவர் அப்படி சொன்னதும் மென்மையாக தலையசைச்சு சிரிச்சார் periyava. அதுக்கு அப்புறம் தன்னோட அணுக்க தொண்டரை அழைச்சு periyava அவர் காதில் ஏதோ ரகசியம் மாதிரி சொன்னார். அதை கேட்டதும் அந்த தொண்டரோட முகத்தில் லேசாக பயம் தெரிஞ்சுது. இருந்தாலும் அதை வெளிப்படுத்திக்காம இன்னொரு தொண்டரையும் அழைச்சுண்டு பெருசா ரெண்டு மூங்கில்களையும் எடுத்துண்டு வந்தார் அவர். எல்லோரும் என்ன ஏதுன்னு புரியாம பார்த்துண்டு இருக்கிறப்பவே கொன்றைப்பூ இருந்த கூடையை மூங்கில் கலிகளால் மெதுவா ஆடாம அசையாம தூக்கினா. என்ன செய்கிறாவா, ஏன் இப்படி செய்கிறா புரியாம எல்லோரும் பார்க்க, யாரும் குறுக்குல வராதீங்கோ, அப்படியே ஒதுங்கி நின்னு வழிவிடுங்கோ உரக்கச் சொன்ன தொண்டர்கள் பூக்கூடையை தூக்கி கொண்டு நடக்க, இன்னொரு சீடர் ஓலைப்பாய் ஒன்றை எடுத்துக்கொண்டு வேகமாக சென்றார். கொஞ்ச தூரம் சென்றதும் ஓலைப்பாயை ஒரு சீடர் விரித்து விட்டு வைத்து நகர்ந்து நிற்க, மற்ற இரு சீடர்களும் அதில் பூக்கூடையை வைத்துவிட்டு கொஞ்சம் தள்ளி நகர்ந்து நின்று கொண்டு மூங்கில் கலிகளால் அதை சாய்த்து பூவை கொட்டினார்கள். அடுத்து நடந்ததுதான் அதிர்ச்சியான விஷயம். அந்த பூக்கூடையில் இருந்து நாகம் ஒன்று வெளியேறி சரசரன்னு எங்கேயோ ஓடி மறைஞ்சது. எல்லோருக்கும் அதிர்ச்சினா பூவை கொண்டு வந்தவர் அப்படியே பயத்துல தவிச்சு பதட்டத்துல நடுங்கினார். பூக்கூடைக்குள்ள நாகம் இருந்ததை periyava எப்படி தெரிஞ்சுண்டார்? அதனால தான் அவர் திருமுகத்துல ஒரு மாற்றம் வந்ததா? இப்படி பலரும் பலவிதமாக யோசிச்சுட்டு இருக்க, அதை கலைச்சு periyava தான் குரல் கொடுத்தா. பயப்படாதே, ஈஸ்வர பூஜைக்காக புஷ்பம் எடுத்துண்டு வந்திருக்கே, உன்னை அரவம் ஒன்றும் செய்யாது. நான் இங்கே இருக்கிற வரைக்கும் தினமும் இந்த புஷ்பத்தை கொண்டு வந்து கொடு சொன்ன periyava பிரசாதம் கொடுத்து பக்தரை ஆசீர்வதிச்சார். அச்சம் எல்லாம் தணிஞ்சு ஆச்சாரியலை நமஸ்காரம் பண்ணிட்டு புறப்பட்டார் அந்த பக்தர். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.